வணக்கம். இன்றைக்கி நம்ம Tamil Automobile நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா A B S brake, அதாவது ஆன்டிலாக் பிரேக்கிங் சிஸ்டம், அதனோட பயன் என்ன அப்படின்ற பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இது போன்ற கார் சம்பந்தமான வீடியோஸை நீங்கள் தொடர்ந்து பார்க்க கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம அப்லோட் பண்ணுற எல்லா வீடியோஸும் நீங்கள் இனிமேல் தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ நம்ம நார்மலாக எல்லா மாடல் கார்லேயும் இருக்குது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹைட்ராலிக் பிரேக். அதோட அட்வான்ஸ் சிஸ்டம் தான் இந்த A B S brake. இந்த A B S brake பார்த்தீங்கன்னா நார்மலாக லோ மாடல் வேரியண்ட்டில் இருக்காது, ஹை மாடல் வேரியண்ட்டில் மட்டும்தான் இருக்கும். ஏன்னா அதனோட விலை வந்து அதிகம். அப்படி அதிகமாக விலை கொடுத்து வாங்குறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சேஃப்டி. அப்படி என்ன சேஃப்டி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்மல் மாடல் பிரேக்குக்கும் இந்த A B S model பிரேக்குக்கும் நிறையவே வித்தியாசம் இருக்குங்க. நம்ம ஸ்பீடாக போய் பிரேக் அடித்தது வண்டி நிற்கிறதுக்கு நார்மல் பிரேக்கில் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் இருக்கும். அதே இது A B S பிரேக்கில் அந்த டிஸ்டன்ஸ் வந்து ரொம்ப கம்மியாகும். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்மல் பிரேக்கில் நம்ம ஸ்பீடாக வந்து சடனாக பிரேக் அடித்ததும் பிரேக் வந்து இறுக்கமாக பிடிச்சிக்கிறதுனால டயர் வந்து ரோட்டில் வழுக்கிக்கிட்டே போய் வண்டி நிற்கிறதுக்கு கொஞ்சம் டிஸ்டன்ஸ் எடுக்கும். அதே இது A B S brake பார்த்தீங்கன்னா நம்ம என்னதான் வேகமாக வந்து சடனாக பிரேக் அடித்தாலும் பிரேக் வந்து உடனே பிடிக்காம விட்டு விட்டு பிடிக்கிறதுனால டயர் ரோட்டில் வழுக்காம வண்டி உடனே நிற்கும். நீங்கள் இப்போ கேட்கலாம், அது எப்படிங்க விட்டு விட்டு பிடிக்கிற பிரேக் வந்து உடனே நிற்கணும்? உண்மைதான், நிற்காதுதான். ஆனால் நார்மல் பிரேக் வந்து அடித்தது வழுக்கிக்கிட்டே போய் நிற்கிற டிஸ்டன்ஸை விட இந்த டிஸ்டன்ஸ் ரொம்பவே கம்மியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நார்மல் பிரேக்கில் சடனாக வந்து பிரேக் அடித்ததும் ரோடு என்ன கண்டிஷனில் இருக்கோ அந்த கண்டிஷனுக்கு ஏற்றாப்புல டயர் வழுக்கிக்கிட்டு போகிறதுனால ஸ்டேரிங் வந்து உங்கள் கண்ட்ரோல்லே இருக்காது. அதுவே பெரிய விபத்து ஏற்பதற்கு காரணமாயிரும். அதே இது A B S பிரேக்கில் பார்த்தீங்கன்னா டயர் வழுக்காதனால ஸ்டேரிங் வந்து ஃபுல்லாக உங்கள் கண்ட்ரோலில் இருக்கும். உதாரணத்துக்கு நீங்கள் இந்த வீடியோவை பாருங்கள்.
இது இப்போது A B S இல்லாத வண்டி. நேராக வராரு, பிரேக் அடிக்கிறாரு, ஒரு கல் விழுகுதுன்னு சொல்லி பிரேக் அடித்ததும் ஸ்கிட் ஆகி நேராக இழுத்துட்டு போகுது. ஸ்டியரிங் அவர் கண்ட்ரோல்லே இல்லை, அதனால அந்த கல்லை வந்து இடிக்க போகிறாரு. அதே இது இப்போ A B S இருக்க வண்டியை பாருங்கள். நேராக வராரு, பிரேக் அடிக்கிறாரு. பிரேக் அடித்தோன்னே அந்த நான் சொன்ன மாதிரி விட்டு விட்டு பிடிக்குது. ஸ்டேரிங் அவர் கண்ட்ரோலில் இருக்கிறனால திருப்பிட்டு போயிடுறாரு.
கடைசியாக என்னன்னு பார்த்தீங்கன்னா A B S model வண்டியில் நாலு வீலுக்கும் நாலு ஸ்பீடு சென்சார் இருக்கிறதுனால நீங்கள் டர்னிங்கில் போய் வேகமாக திரும்புகிறப்ப வந்து எந்த வீல் எந்த ஸ்பீடில் போகுதுன்னு தெரிஞ்சு அந்த வீலுக்குரிய அந்த ஸ்பீடுக்குரிய ஃபியூலை மட்டும் தனியாக கொடுக்கறதுனால நீங்கள் டர்னிங்கில் ஸ்கிட் ஆகாமல் திரும்புறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ உங்களுக்கு A B S brake மேலே இருந்த சந்தேகம் தீர்ந்திருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து நீங்கள் வண்டி எடுக்கிற மாதிரி இருந்தால் A B S model வண்டி தான் எடுப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.